தப்பு பண்ற இதுக்கு தெரியுமான்னா போதை ஊசி தான் அடிக்கிற எல்லா பசங்க எல்லாம்.
ம்.
போ- போதை பவுடர் விற்கிற அதை வேலை செஞ்சோன்னா அந்த காசு பத்தாது அண்ணா.
ம். ஒரு பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக அந்த தொண்டாமுத்தூர் பகுதியை போ மாறிக்கொண்டிருக்கின்றது குற்றச்சாட்டு. அவங்கள உண்மையை விசாரித்து இவர்களை நாடு கடத்தலை என்று சொன்னால் கோயமுத்தூர் மாநகருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அந்த வெள்ளிங்கிரி மலைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது.
நான் எனக்கே நான் செத்து போயிடுச்சுன்னா நம்ம மாதிரி திருட இன்னும் பத்து பேர் வந்துடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதி மலை சார்ந்த பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையில் வெள்ளிங்கிரி மலை மிக பிரபலமான மலை சார்ந்த பகுதி. இந்த பகுதியை பல்வேறு தீவிரவாத குழுக்கள் ஆக்கிரமிக்க பல்வேறு முயற்சி செய்தார்கள். குறிப்பாக நக்சல்கள்லாம் முயற்சி செய்தார்கள், நடக்கவில்லை. ஆனால் சமீப காலமாக கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக தொண்டாமுத்தூர் மையமாக வைத்து பங்களாதேஷிலிருந்து ஊடுருவியவர்கள் அங்கே தொழிலாளர்கள் போர்வையில் வேலை செய்கிறாங்க. இதற்காக இந்து முன்னணி இயக்கம் பல போராட்டங்களை அறிவித்திருக்கிறது, அரசுகிட்ட புகார் கொடுத்துருக்கிறோம். ஆனால் அங்கே தங்கியிருக்கிறவர்கள்லாம் பங்களாதேஷிலிருந்து வந்த அந்த ஊடுருவல்காரர்கள் இப்பொழுது சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து வருகின்றார்கள். பல ஊர்களில் பல திருட்டு சம்பவங்களில் வழக்கு பதிவாயிருக்கு. பல திருடர்களை பிடித்திருக்கிறாங்க, பிடிச்சு கொடுத்துருக்குறாங்க. பெண்களிடம் தவறாக நடக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பங்களாதேசிகள் அங்கே ஊடுருவிருக்கார்கள். நம்ம இந்து முன்னணி குற்றம் சாட்டிட்டு இருக்கிறோம். இவர்களை முழு முழுமையாக ஆய்வு செய்து அங்கே இருக்கின்றவர்களை கணக்கெடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுகிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அரசு செவி சாய்க்கவில்லை. ஒரு பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக அந்த தொண்டாமுத்தூர் பகுதியை போ மாறிக்கொண்டிருக்கின்றது குற்றச்சாட்டு. காரணம் என்று சொன்னால், கடந்த இரண்டாம் தேதி அன்று ஒரு தோட்டத்துக்குள்ளே புகுந்து ரெண்டு பேர் திருட முயற்சி செய்கிறாங்க. அவங்க அந்த ஊர் பொதுமக்களை பிடிக்கிறாங்க. ஒருவர் பேர் ரஷீத், ஒருத்தர் பேர் கரீப். அந்த பிடிக்கும் போது இந்த கரீப் என்பவர் ஒரு தப்பிச்சு ஓடிடுறார். இந்த ரஷீதை பிடிச்சி காவல்துறையிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவர்கிட்ட காப்பர் கம்பிகள், திருடின கம்பிகள் இருந்தது, போலீஸ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. பொதுமக்கள் ஒப்படைச்சதுக்கப்புறம் காவல்துறை அவர்களை அழைச்சி போகிறாங்க. அழைச்சிட்டு போய் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்ட போது அந்த ரஷீதும் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிடுகிறார். ஆனால் காவல்துறை என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால், அந்த ரஷீதை பொதுமக்கள் அடித்ததாக பொதுமக்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இது எந்த பத்திரிகையிலும் பிரபலமாக இந்த செய்தி வரவே இல்லை. இந்த ரஷீத் என்பவன் யாரு, அவனுக்கு பின்னணி என்ன, இந்த கரீப் என்பவன் தப்பி ஓடனன் யாரு, இவர்கள் பின்னாடி விசாரிக்கும் பொழுது, இவர்கள் சொல்றதை விசாரிக்கும் போது பொதுமக்கள்கிட்ட அவங்க அன்னைக்கே சொல்லும் போது சொன்ன விஷயம், இந்த தொண்டாமுத்தூர் பகுதி முழுக்க பங்களாதேசிலிருந்து கடத்தி வருகின்ற போதைப் பொருட்கள் சப்ளை செய்கிறாங்க, அவர்கள் ஆட்கள் செய்கிறாங்க, எங்களை விற்பனை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது நாங்கள் அடையாளம் காட்டுறோம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இப்போ சமீப காலத்தில் போதைப் பொருளை கடத்தினதாக அங்கே ஒரு நாலு பேர் கைது பண்ணிக்கிறாங்க.
அங்கே விதவிதமான ஊசி மூலமாக நிறைய போதை மருந்துகள் இந்த தொண்டாமுத்தூர் கோயம்புத்தூர் பகுதி முழுக்க பரவிட்டு இருக்குது. இது சம்பந்தமாக காவல்துறையிட்ட பல புகார் கொடுத்துருக்காங்க, மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஆனால் நடவடிக்கை இல்லை. இந்த சம்பவம் பெரும் அச்சத்துக்குள்ளாகி வருகின்றது. ஏற்கனவே தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவு ஒரு பக்கம், போதை மருந்து புழக்கத்தில் ஒரு பக்கம், இப்போ இந்த மாதிரி போதை ஊசிகள் போதை மருந்துகள்லாம் வரும்பொழுது அடுத்த சமுதாயம் மிகப்பெரிய இளைய சமுதாயம் கடுமையாக பாதிக்கப்படும். அங்கிருக்கின்ற பங்களாதேசிகளை இந்த தமிழக அரசு உடனடியாக நாடு கடத்தணும். அதுக்காக சிறப்பு குழு அமைச்சு இந்த தொண்டாமுத்தூர் பகுதி முழுக்க அங்கே இருக்க யாரெல்லாம் தொழிலாளர் இருக்கிறாங்க, அவங்களுடைய உண்மையால என்ன, ஒரே வார்த்தை வடநாட்டன்னு சொல்லிடுறாங்க, இல்லை அஸ்ஸாம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையிலேயுமே அவங்கெல்லாம் கிடையாது. அவங்கள உண்மையை விசாரித்து இவர்களை நாடு கடத்தலை என்று சொன்னால் கோயம்புத்தூர் மாநகருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அந்த வெள்ளிங்கிரி மலைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய கலாச்சாரமும் தெரியவில்லை, நம்முடைய பண்பும் தெரியவில்லை, இங்கே என்ன நடைமுறையும் தெரியவில்லை. இவர்கள் முழுக்க பங்களாதேஷில் இருக்கிறது போலவே இங்கே செயல்படுகின்றார்கள். அப்போ இந்த அரசாங்கம் செய்யவில்லை என்று சொன்னால் இந்து முன்னணி அடுத்த கட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.